ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு ராங் நம்பர் வந்துச்சு. ராங் நம்பரில் வந்து ஒரு ஏடிஎம் பற்றி நான் ஏடிஎம் நம்பர் சொல்லுங்கள், ஏடிஎம் உங்களுக்கு பிளாக் ஆக போகிறோம், நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. அப்போ நான் எந்த பேங்க்லேருந்து பேசுறீங்க? எனக்கு இந்த பேங்க்கில் மட்டும்தான் இருக்குது ஏடிஎம், வேறு எந்த பேங்க்கில் இல்லை, இந்தியன் பேங்க்கில். நான் இந்தியன் பேங்க்கில் தான் உங்கள்கிட்ட உங்களுக்கு நான் கால் இந்த ஃபோன் பண்ணேன், நான் சிஸ்டமில் இருக்கேன், நீங்கள் வந்து அந்த நம்பரை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். நானும் அதை வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டேன். நானும் அதை வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோவை நான் இதில் சேர்த்தி போட்டுடுதேன். ஓகேயா? பாருங்க, இதை மாதிரி உங்களுக்கு கால் வந்தால் நீங்கள் இதை வந்து உஷாராயிருங்க, ஏமாறாம யார்ட்டையும். நான் எவ்வளோ இடத்துல ஏமாந்துருக்கேன், இதுல அது இது பண்ணிருக்கேன் நான், அதே ஒரு பெரிய புண்ணியம்.
ஆமா, ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிருக்கீங்களா இல்லையா? ஏடிஎம் கார்டு
ஆமாம், ஏடிஎம் கார்டு இருக்கு.
அந்த கார்டு இப்போ ரெனுவல் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும், ஆதார் அப்டேட் பண்ணணும், புது கார்டு வரும், சரியா?
ஆதாரை அப்டேட் பண்ணணுமா? உங்கள்
ஆமா, இப்போ ஆதார் கார்டு லிங்க் பண்ணணும், அப்புறம் யூஸ் பண்ண முடியும். அந்த ஏடிஎம் புக்கு லாக் ஆயிரும்.
ஏடிஎம் புக்கா லாக் ஆகும்?
ஆமா, இப்போ கார்டு புக்கு கையில இருக்குமா? A T M book?
A T M book ஏடிஎம்மு கையில் தான் இருக்குது. புக்கு புக்கு ஏடிஎம் புக்குண்டா?
ஆமா, அந்த கார்டு எடுங்கம்மா. கார்டு மேல பாருங்க, ஒரு டேட் இருக்குமா? டேட் பார்த்து சொல்லுங்க, டேட் எவ்வளோ இருக்கும்?
டேட்டா?
ஆமா, டேட்டு கார்டு மேல பாருங்க.
கார்டு மேலே டேட்டு பார்க்கணுமா? டேட்டு எப்படி கிடக்கும் டேட்டு?
ஆமா,
நீங்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்தியா?
எஸ் மேம், இப்போ ரெனுவல் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம், ஆதார் அப்டேட் பண்ணோம், அதனால கேக்குறாங்க. இப்போ சிஸ்டம்ல இருக்கும், சரியா?
அதான் நீங்கள் வந்து இந்தியன்
முத கார்டு கார்டு மேல பாருங்க, ஒரு பதினாறு நம்பர் இருக்கும் ஏடிஎம் கார்டுல பாருங்க.
அதான் சார், நீங்கள் வந்து இந்தியன் பேங்கான்னு கேட்குறேன்.
ஆமா, இந்தியன் பேங்க் தான் சொல்றேம்மா.
இந்தியன் பேங்க் அது மெட்ராஸில் இருக்குது.
ஆமா, இப்போ கார்டு மேல பாருங்க, ஒரு நாலு நாள் பெரிய பெரிய நம்பர் இருக்கும் பாரு.
எங் கார்டில் வந்து பெரிய நம்பரா?
ஆமா.
ஆ ஆ நீங்கள் மெட்ராஸ்லேருந்துலாம் ஃபோன் பண்ணீங்க?
எஸ் மேம், இப்போ ரெனுவல் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம், சரியா? இப்போ ஆதார் அப்டேட் பண்ணிதுக்கு மெசேஜ் வரும், அதனால கேக்குறாங்க.
ஆ ஆ சொல்லணுமா?
சொல்லுங்க.
நம்பர் சொல்லணுமா? ஏ மிதுன், ஏடிஎம் கார்டு எடு.
ஆமா, நம்பர் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க மேம்.
ஏடிஎம் கார்டு எடு. நம்ம வந்து ஆ
ஆ ரைட்
நாங்க A T M card
Indian bank தான் இருக்கு எங்கள்கிட்ட. இந்தியன் பேங்க்ல உள்ளது.
மேடம், கார்டில் பாருங்க, ஒரு நம்பர் இருக்கா? மேலே பாருங்க, நம்பர் சொல்லுங்க கார்டு மேலே.
seven eight.
இல்லை, அந்த நம்பரை எடு பாக்கட்டு.
ஆ, மேலே பாருங்க, ஒரு பதினாறு நம்பர் இருக்கும்.
அதான் அதான்
பதினாறு நம்பரா?
ஆமா.
ஆ, கொண்டு வா முன்ன அதை எடுத்துட்டு அந்த
அது ஏடிஎம் கார்டுங்க.
ஆ இரு.
ஏடிஎம் கார்டு.
ஏடிஎம் கார்டுங்க.
அது வந்து புதுப்பிச்சன்மா அந்த இதை அந்த கார்டு.
ஆமா, இப்போ ந- இப்போ லிங்க் பண்ணோம் மேடம், பதிவு பண்ணோம், அதனை ஏடிஎம் அக்கௌண்ட் லாக் ஆயிரும், அதனால கேக்குறாங்க.
பத பத்தோ பத பத்து.
இல்லை இல்லை, ஏடிஎம் கார்டு அண்ணா இருக்கி.
எங்க
ஆ சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
என்னவ ஏடிஎம் கார்டு என்ன இருக்கி?
எங்க
மேல பாருங்க, ஒரு பதினாறு நம்பர் இருக்கும்.
பதினாறு நம்பரா?
ஆமா.
எங்க?
நீ மாறு உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஏதாவது ஆச்சுன்னா என்ன செய்யணும்?
அகே ரண்டி, இப்ப லாக் ஆயிரும், ஏடிஎம் அக்கௌண்ட் லாக் ஆயிரும், ரண்டி போசடி பட்காய், சரியா?
லாக் ஆகுமா? நீங்கள் எந்த பேங்க்ல இருந்துன்னு தெரியாமல் நாங்கள் த நீ ஃபோனை வைல.
ரண்டி சொல்லி போன் வைடா. இப்போ I love you darling.
இல்லை, ஃபோனை வையல, எங்களுக்கு தெரியாதா?